பிற்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவவி
ஒரே ஆள் பிடி தம்பி.
வேமா வேமா.
தம்பி அமைச்சர் வழங்கும் சிறப்பு சொல்லியா? அமைச்சர் வழங்கும் சிறப்பு பரிசு சொல்லு.
பிற்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவவி
காய்ச்சல் விடுங்க. யாராவது கூத்து பண்றீங்க தம்பி?
கையில விடுங்கடா.
தம்பி காயில விடுங்கப்பா. ஏன் அந்த கூத்து பண்றீங்க? அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விடுறதுப்பா. ஏப்பா அந்த கூத்து பண்றேன்? எஸ் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் பாருங்க, டை டை டை, சூப்பர் சூப்பர் super. ஆச்சா ஒரு சுத்தி சுத்தி விடாதீங்க. அருமை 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 அருமை.
சிவவி
சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறாங்க தம்பி, தம்பி விட்டுறாங்க.
அந்த பேரிகேட்ல நிக்கிறது
மாடு பிடி.
அன்பு மாடியா.
Dressing table, dressing table. Tie tie tie, நோக்கியா நோக்கியா நோக்கியா. ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட. Super super super. மாடு வெற்றி பெற்றது. அவ்வளவுதாங்க தம்பி. எந்த மாடு சொல்லுப்பா.
மாநில ஏபிஎம் மணிகண்டன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவர் அணி மாணிக்கப்பட்டி எஸ் எம் பிரதர்ஸ் மாடு.
ஒரு கட்டு வயர் கட்டு ஒரே பிடி விட்டாது தம்பி, தம்பி விட்டாத.
சரவணன் சரவணன்
அடையானே
அருமை அருமை. மாடு பிடி மாடு.
பா, ஒரு டாடா ஏஸ் கலெக்ஷன் வாங்கிட்டு போயிருப்பா. ஏன்பா ரெண்டு பேருமே இங்க நிக்கிறீங்க? இந்த மாதிரி கொடுக்காதீங்க.
பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல, போட்டி வாங்க, பிரைஸ் இல்ல.
போட முன்னாடி.
ஆயா சூப்பர். டை டை டை, நோக்குடா நோக்குடா நோக்குடா. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
வாங்க.
தம்பி மேடம் பரிசு கொடுக்க கூடாதுட்டாங்க.
அமயபுரம் வேலுத்தேவர் மலவராயப்பட்டி எஸ் முரசொலி எஸ் எம் ஆட்டோ வந்த மாதிரி
களம் கோயிலா கால சாமிடா. தமிழருக்கு காலம் கோயிலா கால சாமிடா.
பொம்மை
தொட்டுப்பா தொட்டுப்பா. ஒரு ஒரு ஃபேனு, டேபிள் ஃபேனு, ஒரு ஃபேனு புரிஞ்சுக்க.
ஆமா
ஒரே பிடி. மாடுகள் விளையாட விளையாட பரிசுகள் கூட்டி தரப்படும். கொட்டம் முடிந்தா பிடிச்சுக்க. ஒரே பிடி. கொம்பு பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது.
ஆமா, கிருஷ்ணம்பட்டி தாஸ் மாடு பாத்து பாத்து. மலவராயப்பட்டி எஸ் முரசொலி எஸ் எம் ஆட்டோ வந்த மாதிரி
Super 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 super. அண்ணா வயர் கட்டி கொடுத்துருக்கா. ஃபேன் வேண்டாம், வயர் கட்டு. ஒரு திரும்ப திரும்ப வசதிகள் உண்டு.
சிவாவி
மாடு திரும்பிடும். விளையாட விளையாட பரிசுகள் கொட்டும். ஆனா ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்கா.
ராக்கெட் மாதிரி வரப்போகுது மாடு.
ஒரு வயர் கட்டினா ரோசா அப்படி ஐயா. டை டை டை, நோக்குடா நோக்குடா. Super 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 super. அண்ணா பரிசு கூட்டு போடுவோமா?
பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவகங்கை மெய்யநாதன் அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு.
ஒரு கட்டு, ஒரு கட்டு, ஒரு கட்டு, ஒரு கட்டு. அருமை அருமை. நோய்க்கு எடுக்குதா? நோய்க்கு எடுக்குது. விட்டுறாங்க. அருமை அருமை. Super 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 super. மாடு புடி மாடு. மாடு ரிட்டர்ன் பா. மாடு ரிட்டர்ன்.
மாறுகள் மாறுகள் மாறுகள். வெள்ளனூர் புகழ்பெற்ற அழகநாச்சியம்மன் கோவில் மாடு மலவராயப்பட்டி பாக்குடியார் ஆறுமுகம் சாமிநாதன் முனீஸ்வரன் வீட்டுக்கு வந்த மாதிரியா.
ஒரு மாதிரி கட்டலு, ஒரு மாதிரி கட்டலு. ஆனா யாப்பா செவல இந்த வரப்போற மாட்டுக்கு ஒரு வயிறு கட்டலு. மாடை பிடிப்பா.
புதுக்கோட்டை விஓ சங்க தலைவர் லோகநாதன் ஐயா அவர்கள் வருகை வரவேற்கின்றோம்.
Super super super. மாடு வெட்டி விட்டு வயிறு கட்டு கொடுத்துருவோம். ஆனா அந்த ஒரு மஞ்சள் பச்சை சட்டைக்காரர் கொடுங்க. பச்சை சட்டைக்காரர் பாத்துங்க. பதினெட்டு மணியா ஓடிப்போ. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா? ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அனைத்து நடேசன் சிறப்பு ரொக்க பரிசா இந்த மாட்டுக்கு இளைஞர் இணை செயலர் நடேசன் அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு.
எம்எல்ஏ
கடைசி பத்து மாடு இந்த மேட்சுக்கு.
இந்த மேட்ச் கடைசி பத்து மணியா? டேய் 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 நோடுங்க நோடுங்க. பதினெட்டு மணியா? எம்எல்ஏ பதினெட்டு மணி நோக்கி எடுக்கலையா? மாடு வெட்டி விட்டது. தம்பி மாடு தம்பி. டேய் இந்த ரொக்க பரிசு
அண்ணா ரொக்க பரிசு வாங்கிங்க. நடேசன் ரொக்க பரிசு வாங்கிங்க. அதிமுக இணை செயலாளர் தான் வாங்கிங்க. மேடம் சாவி ஒன்று மிஸ் ஆயிடுச்சு.
அன்பரசன்.
இங்க விழா கொண்டு இருக்கு, வாங்கிங்க. ஒரு பைக் சாவி.
Super super super. ஒரு கட்டுயா, ஒரு கட்டு, ஒரு கட்டு. Dressing table, dressing table, dressing table.
மங்களத்தை படி தீட்டிய மாட கொக்க
நோண்டி அடிக்கலையா? நோண்டி அடிக்கலையா? அடா நோண்டி அடிக்கலையா? நோண்டி அடிக்கலையா? மாடு வெட்டி விட்டது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் போ தம்பி, அங்க போ தம்பி. மாடு
மாடு ஒரு செவல ரெண்டாயிரம்.
ஒரு ஒரு மாதிரி கட்டு, ஒரு மாதிரி கட்டு,
ஆட்டோ பிடிச்ச ரெண்டாயிரங்க. பம்மன் நாடு பிரின்ஸ் கூல்ட்ரிங்க்ஸ் வீரா கொண்ட மாடு கொத்த கொத்த ரெங்கசாமி பூசாரி மாடு ரெண்டாயிரம்.
ஒரு மாதிரி கட்டு. ரெண்டு பேர் பிடிச்சா பொங்கல் வந்து சொல்லி ஒரு ஆள் விட்டு அவர் போட்டு போய் மாடு வெட்டி விட்டது.
ஆறு ஆறு பண்றாங்க.
தம்பி அங்கே கட்டு வாங்கிக்க. என்னடா வேலை இருக்கு? மொட்டை தம்பி. Dressing table, dressing table, dressing table. நோடுங்களா நோடுங்களா நோடுங்களா. வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட யா ஆத்தாக்கா வெடி உண்ட நாங்க, வெடி உண்ட நாங்க. நோடுங்களா. Dressing table, dressing table. Super. ஆச்சா ஐயா அப்பா, ஐயா அப்பா. டேய் சாப்பிட்டுட்டா தொடையில தொடை தட்டியா, தொடையில தொடை தட்டியா. சூப்பர்.
வண்டியப்பட்ட அழகு சோழர் மணியா.
வன்னியம்பட்டி அரவிந்த் சோழர் மாடு கட்டக்குறிச்சி எஸ்எம்கே குரூப்ஸ் கோலார் எஸ்ஆர் பாசறை.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
வீரடிப்பட்டி சோழன் வழங்கும் சிறப்பு பரிசு ஆயிரம் வாங்க.
ஒரு மிக்சி வர்ற மாட்டுக்கு
ஆமா, Kattakurichi S M K groups Kolar S R Pasari Vamban sparkles Vanniyampatti Aravind Cholar மாடு.
போ பின்னாடி போ.
அண்ணே ஆனந்த் ஆனந்த ஆனந்த ஆடிசனே, இந்த லீடுக்கு மட்டும் சவுண்ட் கொஞ்சம் அதிகமா என்ன
தம்பி மாட்டை கையை பிடிச்சு போங்க.
ஏய்.
குறிச்சி நாச்சியார் குரூப்ஸ் காலராஜ் மாதிரி சின்ன கருப்பு புரிஞ்சுக்க.
ஒரு
கொத்த கோட்டை டிஆர் சார்பாக வந்த மாதிரியா
விழாக்குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சொல்றேன் சொல்றேன். கொத்தக்கோட்டை டிஆர் சார்பாக வந்த மாதிரி கட்டக்குறிச்சி நாச்சியார் குரூப்ஸ் காலராஜ் மாதிரி சின்ன கருப்பு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆத்தாடி என்ன நல்லா போல மேல இருந்து கட்டினா செல்லாத தம்பி. திரும்ப திரும்ப சொல்றேன், மேல இருந்து கட்டக்கூடாது. சரியான ஆம்பளை ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு வயர் கட்டு
பஞ்சானந்தம் குரூப்ஸ் புரிஞ்சுக்க.
பரிசு மாற்றப்படும்.
ஏய் கட்ட கூடாது.
மாடு சூப்பர் மாடு தம்பி. வயர் ஆகா dressing table, dressing table, dressing table.
அதான்
Tie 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 நோக்கியா Super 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 super.
மேலோட அண்ணாந்த groups. ஏ மண்டியில் போட, ஏ மண்டியில் போட.
மஞ்சள் போடாத, மஞ்சள் போட. அருமையான மாடு. ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சூப்பர் மாடுங்க.
ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. Super super.
மேலோட அஞ்சாவது குரூப் பாருங்க.
தினேஷ்குமார்
கொத்தக்கோட்டை மிராசு வந்த மாடு.
எம்காம் எம்பிஎல் வழங்கும் ஒரு ரொக்க பரிசு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ஆள் பிடி. அது கொம்புல பனியெல்லாம் இருக்கு.
மாடு வெற்றி பெற்றது.
புரிஞ்சா?
ஒரு ஃபேனு, ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு. ஆறு ஆறு. சூப்பரா, super super super. Dressing table, dressing table, dressing table. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எங்க ஒரு மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. தம்பி இன்னும் பத்து பேர் வந்தா தூக்கி தூக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும் அந்த மாடு.